நீங்கள் அடிக்கடிக்கு கோவப்படுறீங்களா? அப்போ இந்த கதை உங்களுக்காக தான். என்னன்னா, ஒரு பாம்பு வந்து வேகமாக போயிட்டு இருந்ததுங்க. அந்த பாம்பு வந்து வேகமாக போகும்போது ஒரு தகரம், அந்த தகரத்து மேலே லைட்டாக உராஞ்சிடுச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பாம்புக்கு லைட்டாக காயமாயிடுச்சு. உடனே அந்த பாம்பு என்ன பண்ணுச்சுன்னா, அந்த தகரத்து மேலே ரொம்ப கோவப்பட்டு அந்த தகரத்தை டப்பு டப்பு டப்புன்னு கொத்துச்சு. உடனே என்னாச்சுன்னா, இன்னும் ரெண்டு தான் அந்த பாம்புடைய வாயிலெல்லாம் கீறிக்கிச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு ரொம்ப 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 கோவம் வந்துடுச்சு. நெக்ஸ்ட் அந்த பாம்பு என்ன பண்ணிடுச்சுன்னா, அந்த தகரத்தை அப்படியே தன்னுடைய உடம்பால் சுற்றி பிணைஞ்சிக்கிச்சு. ஸோ இப்போ என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பாம்பு ரெண்டு மூணு துண்டாக பீஸ் பீஸாக செதறி போச்சு. ஸோ கண்டிப்பாக இப்போ இதிலேருந்து நம்ம என்ன கற்றுக்கணுன்னா, கோபம் நம்மளை அழிக்கும். அது மட்டும் இல்லை, ஒரு விஷயம் ஃபஸ்ட் டைம் நடக்கும்போது தெரியாமல் நடக்கும், தெரிஞ்சும் நடக்கும். ஸோ ஃபஸ்ட் டைம் வந்து யூட்டிலைஸ் பண்ணி நம்ம அதை விட்டுறது ரொம்ப நல்லது. நெக்ஸ்ட் டைம் நம்ம அதை ஃபாலோ பண்ணால் லைட்டாக காயப்படும், அந்த பாம்பு கொத்தன மாதிரி. தொடர்ந்து தொடர்ந்து நம்ம அந்த விஷயத்து மேலே ஃபோக்கஸ் பண்ணால் அந்த பாம்பு வெட்டுப்பட்டு செத்தது போல் நம்மளுடைய வாழ்க்கையும் முடிஞ்சிடும். ஸோ இந்த கதை கண்டிப்பாக உங்களுக்காக தான். ஸோ கோவப்பட்டீங்கன்னா இன்னைக்கே அந்த கோவத்தை விட்டுருங்க. ஸோ இது போன்ற ஸ்டோரிக்காக நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Okay friends, bye.